இது உங்க நாடு, உங்க மைதானம், உங்க ஃபேன்ஸுக்கு முன்னாடி சம்பவத்தை பாக்குறியா அப்படின்ற மாதிரி முதல் ஒரு நாள் போட்டியில சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக இந்திய அணி பயங்கரமா பவுல் பண்ணியிருக்காங்க. சும்மா வச்சு செஞ்சிருக்காங்க. முதல் பாதியே சும்மா ரணகலமா இருந்திருக்கு. என்ன நடந்திருக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையேயான முதல் ஒரு நாள் போட்டியோட முதல் பாதியில அப்படிங்கிறத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். சமீபத்துல தான் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி T20 தொடர்ல விளையாண்டாங்க. அந்த தொடர்ல முதல் போட்டியானது மழையால பாதிக்கப்பட்டது. இரண்டாவது போட்டியில சவுத் ஆப்பிரிக்கா அபார வெற்றியை பதிவு பண்ணியிருந்தாங்க. மூணாவது T20 போட்டியில இந்திய அணி அபார வெற்றியை பதிவு பண்ணி அந்த தொடரானது 1-1 அப்படின்ற கணக்குல சமன்ல முடிஞ்சது. இந்த நிலையில தான் இன்னைக்கு ஒரு நாள் தொடரானது தொடங்கி இருக்கு. இந்த ஒரு நாள் தொடருக்கு இந்திய அணியோட கேப்டனா இருக்கவர் தான் KL Rahul. கடைசியா இந்திய அணி ஒன் டே ஃபார்மேட் கிரிக்கெட்ல எப்ப விளையாண்டாங்க அப்படிங்கிறத கேட்டா சோகமா தான் இருக்கும். இருந்தாலும் சொல்றேன். எஸ், ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இறுதிப் போட்டியில விளையாண்டாங்க உலகக்கோப்பை தொடர்ல. இந்திய அணி படுதோல்வி அடைஞ்சாங்க. அதற்கு பிறகு ஒன் டே ஃபார்மேட் கிரிக்கெட்ல இன்னைக்கு தான் கிளம்புறாங்க. இதனாலேயே ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. டாஸ் வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா அணி இங்க பாருங்க, இன்னைக்கு நாங்க பெரிய டார்கெட்டை செட் பண்றோம் அப்படின்ற மாதிரி பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. ஆரம்பத்திலேயே அசத்த ஆரம்பிச்சாரு Arshdeep Singh. போட்ட முதல் ஓவர்லயே 2 விக்கெட். ஹென்ரிக்ஸ் 8 பந்துகளை எதிர்கொண்டு டக் அவுட் ஆனாரு. வேந்தர் துசன் முதல் பால்லையே டக் அவுட் ஆக முதல் 3 ரன்களுக்குள்ளேயே 2 விக்கெட் இழந்துட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணி ஆரம்பத்திலேயே தடுமாற ஆரம்பிச்சாங்க. பட் இருந்தாலும் கூட டோனி அதிரடியா ஆடினாரு. 6 4 வெளுக்க ஆரம்பிச்சாரு. யுவராஜ் கரை சேர்ப்பாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அவரையும் முடிச்சு விட்டாரு Arshdeep Singh. டோனி மொத்தமா 22 பந்துகளை 28 ரன்கள் எடுத்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 2 பவுண்டரியும் எடுத்து விக்கெட் பறி கொடுக்க களத்துல ஒண்ணு சேர்ந்தாங்க கேப்டன் மார்க்கரமும் கிளாசனும். அந்த நேரத்துல பவுல் பண்ண வந்த Avesh Khan ஆசமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க மார்க்கரம் விக்கெட்டை தட்டி தூக்குனாரு. கேப்டன் மார்க்கரமை பொறுத்த அளவுக்கு மொத்தமா 21 பந்துகளை 12 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 பவுண்டரி விளாசி இருந்தாரு. ஆவேஸ் நீ விக்கெட் எடுக்கிறியா, இப்ப நான் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி கிளாசன் விக்கெட்டை போட்டு தள்ளினாரு Arshdeep Singh. கிளாசன் மொத்தமா 6 ரன்கள் எடுத்து வெளியேற அடுத்து வந்த முல்டரை டக்கப் செஞ்சாரு Avesh Khan. மொத்தத்துல Arshdeep Singh, Avesh Khan மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. சவுத் ஆப்பிரிக்காவால எதுவுமே செய்ய முடியல. டேவிட் மில்லரும் 2 ரன்களை ஏமாற்றம் கொடுக்க கடைசி கட்டத்தை கேசவ் மகாராஜன் 4 ரன்களை வெளியேற 73 ரன்களுக்குள்ளேயே சவுத் ஆப்பிரிக்கா அணி 8 விக்கெட்டை இழந்துட்டாங்க. இந்தியாவோட வேகப்பந்து வீச்சு மிரட்டலா இருந்துச்சு. பட் கடைசி கட்டத்துல போராட ஆரம்பிச்சாரு பிலுவாயோ. கூடவே பர்கரை வச்சுக்கிட்டு அழகா ரன்களை சேர்த்தாரு. ஒரு டீசென்டான ஸ்கோருக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணி நகர தொடங்கினாங்க. பட் அவரையும் விட்டு வைக்கல Arshdeep Singh. கடைசி நேரத்துல விக்கெட் எடுத்தாரு. பிலுவாயோ மொத்தமா 49 பந்துகளை 33 ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல 2 சிக்ஸர்களையும் 3 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசி நேரத்துல கிளம்புறாங்கன்னா சாம்சி 8 பந்துகளை 11 ரன்கள் எடுக்க இன்னொரு பக்கம் பர்கரை தட்டி தூக்கிட்டாரு குல்தீப் யாதவ். மொத்தமா பர்கர் 7 ரன்கள் எடுத்திருந்தாரு. சவுத் ஆப்பிரிக்கா அணி போராடியுமே 27.3 ஓவர்களே ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. மொத்தமாவே 116 ரன்கள் மட்டும்தான் எடுத்தாங்க. இந்திய அணியோட பந்து வீச்சை பொறுத்த அளவுக்கு Arshdeep Singh அபாரமா பவுல் பண்ணாரு. மொத்தமா 10 ஓவர்கள் பந்து வீசி 37 ரன்களை விட்டு கொடுத்து 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. Avesh Khan மொத்தமா 8 ஓவர்கள் பந்து வீசி 27 ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து 4 விக்கெட் எடுத்தாரு. குல்தீப் யாதவ் 2.3 ஓவர்கள் பந்து வீசி வெறும் 3 ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. ஓவராலா இந்தியாவோட பவுலிங் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Arshdeep Singh அண்ட் Avesh Khan இவங்களோட பந்து வீச்சு எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.